கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் ஒரு நிம்மதியான பயனுள்ள வாழ்க்கையை ஆக்கிக் கொள்வதற்கு பல்வேறு விதமான வாழ்க்கை பாடங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழும் பொழுது நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தந்திருக்கிறார். அந்த வாழ்க்கை பாடங்களில் ஒன்றுதான் எந்த காரியத்திலும் நிதானம் வேண்டும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு நிதானம் வேண்டும். அந்த நிதானம் தவறும் பொழுது, அந்த எல்கை தாண்டும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய நிலை என்பது இருக்கிறதே, அது பல்வேறு விதமான சிரமங்களையும் பகையையும் வெறுப்புணர்வையும் கோபதாபத்தையும் நிம்மதியின்மையும் ஏற்படுத்திவிடும். எந்த காரியமானாலும் சரி, அதிலே ஒரு நிதானம். குர்ஆனுடைய தொடக்க வரலாறை அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரா ஒரு மாடு நிகழ்வு சம்பந்தப்பட்டதை சொல்வானே. ஒரு நிகழ்விலே அல்லாஹ் சொன்னான், ஒரு மாட்டை அறுத்து கொடுங்கன்னு சொன்னான். ஒரு மாட்டை அறுத்து கொடுங்கன்னா ஒரு மாட்டை அறுத்தா விஷயம் முடிஞ்சு போச்சு. அவங்க கேட்டாங்க, அது என்ன நிறம், அது என்ன நிறம், அது எப்படி இருக்க வேண்டும்? கேள்வியை தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் சொன்னா, அவானும் பைனதாலி, எப்ப சொன்னதுல வந்து ஒரு நடுநிலைமையான ஒரு மாட்டை பார்த்து கொடுத்துட வேண்டியதானு அல்லாஹு தாலா சொன்னான். கேட்க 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 அவர்களுக்கு பெரிய கஷ்டமாக ஆகிவிட்டது. அதேபோல் எந்த காரியத்திலும், சம்பாத்தியத்திலும் சரி, செலவிலும் சரி, எதிலையும் அல்லாஹ் சொன்னான், ஒரு துஆ ஓதுவதாக இருந்த வலா தஜ்ஹர் பி ஸலாத்திக வலா துஹாஃபித் பிஹா, ரொம்ப கூச்சலிடாதீங்க, சத்தம் போடாதீங்க, ரொம்ப அமைதியாக ஒருத்தருக்கும் கேட்காம அப்படி இருக்காதீங்க. வபுத்தகி பைனதாலிக சபீலா, எந்த காரியத்திலையும் ஒரு நடுநிலைமையை மேற்கொள்ளுங்கள், எந்த காரியத்திலையும் ஒரு நிதானத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். வல்லதீன இதா அன்ஃபகு வலம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. நல்ல மக்கள் யார்? செலவு செய்தால் வீண் வரையும் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். இருந்தா நவாப்சா, இல்லாட்டா ஃபக்கீர்சாங்கிற மாதிரி அப்படி இல்லை. இருந்தால் வாரி இறைப்பது, இல்லாவிட்டால் அவர்கள் அப்படி அப்படி அல்ல. நிதானமாக எது இருந்தாலும் சரி, ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கையை மேற்கொள்பவன் தான், எதிலையும் வரம்பு மீறாத ஒரு வாழ்க்கையை மேற்கொள்பவன் தான் நிச்சயமாக நிம்மதியாளனாக இருப்பான். சந்தோஷமான வாழ்க்கை, பயனுள்ள ஒரு வாழ்க்கை இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் பல்வேறு கட்டங்களில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். பயான் செய்யறதை கூட திறந்தோறும் பயான் செய்யக்கூடாது, மார்க்கம் சொல்லுது. திறந்தோறும் பயான் செய்யக்கூடாது. ஒரே ஹதீஸ் தானே சொல்றோம், ஆயத்தை தானே சொல்றோம். சல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தந்த இப்னு மசூத் தான் சொன்னார்கள், வாரத்துக்கு ஒரு தடவை தான் பயான் சொன்னாங்க.
ரொம்ப அற்புறுத்துறாங்க, மக்கள் ரொம்ப விரும்புறாங்க, ஆசைப்படுறாங்க, தேட்டத்தோடு இருக்கிறாங்க. 2 தடவை செய்யலாம், உச்சமா போனா 3 தடவை, அதை தாண்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னி உக்கிரி அன் உமில்லக்கும், சடைவில் நீங்கள் ஆள்வதை நான் உங்களுக்கு வெறுக்கிறேன்னு சொன்னாங்க. போதும், என்னத்தை போட்டு ஒரே பயான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை உண்டாகக்கூடாது. தேட்டத்தோடும் ஆர்வத்தோடும் இன்பத்தோடும் வாழ்க்கையில் அதை செய்ய வேண்டும் என்ற உற்சாகத்தோடும் அதை கேட்கக்கூடிய ஒரு மனோநிலையிலே மக்களை வைக்க வேண்டும். ஹதீஸ் தானே ஆயத்தானு சொல்லி தினந்தோறும் நேரம் காலம் இல்லாம அப்படி ஒரு நிலை செய்யக்கூடாது. தொழுகையும் அப்படித்தான், தொழுகை தொழுக வைப்பதும் அப்படித்தான். நிதானமாக மேற்கொள்ளுங்கள். சொன்னாங்க, அவர்களில் நோயாளிகள் இருப்பார்கள், வயதாளிகள் இருப்பார்கள், இயலாதவர்கள் இருப்பார்கள், தேவை உள்ளவர்கள் இருப்பார்கள். அதனால் ரொம்ப நீட்டி அப்படியும் செய்யக்கூடாது, மக்களுக்கு சடைவாக கூடாது. எதிலையும் ஒரு நிதானமான ஒரு நிலை, எந்த காரியத்திலையும். அப்படிப்பட்ட ஒரு நிலையினுடைய தொடர்பிலே உள்ளதுதான் அன்பும் வெறுப்பும். ஒரு ஆள் மேல அன்பு காட்டுறோம், நிதானமா இருக்கணும். அதுலையும் வெறுப்பு, அதுவும் நிதானமாக இருக்க வேண்டும். அதிலையும் எல்கை மீறக்கூடாது என்று சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, குடும்பம், நட்பு, தொழில், வியாபாரம் நேசிக்கிறோம். ஆனால் அதுவெல்லாம் ஒரு நிதானம், ஒரு எல்கை. எல்கை இல்லாத அன்பு என்பது அல்லாஹ் ரசூலுக்கு சொந்தம். இல்லை என்று சொன்னால் குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், நேசமாகட்டும், நட்பாகட்டும், அதனால நயவஞ்சகத்தனமா பழகணுங்கிறது அர்த்தம் அல்ல. ஒரு எல்கை, ஒரு நிலை. சல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ ஒருவேளை அவர்கள் உங்களுடைய பகைவர்களாக மாறலாம். நீங்கள் யாரை பகைக்கிறீர்களோ நாளை அவர்கள் உங்களுடைய நேசர்களாக மாறலாம். நிதானம்னு சொன்னாங்க. எந்த காரியத்திலேயும் நீங்கள் அதிலே வரம்பு மீறிய ஒரு நிலை கூடாது என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குண்டான வாழ்க்கை பாடத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இவ்வளவு நேசமாயிட்ட சண்டாளன் சொன்ன வார்த்தையை மறக்க முடியுமான்னு எவ்வளவு பேர் சொல்றாங்க. அவன் என்னென்னு சொன்னான் தெரியுமா சொல்றாங்க இல்லையா? எந்த ஒரு நிலையிலையும் கூட நீதி தவறாத ஒரு நடுநிலையான வாழ்க்கை வேண்டும் என்பதை இன்னைக்குள்ள வாழ்க்கை முறையிலே அன்பை காட்டுவதிலாவது ஓரளவு நிதானம் இருக்குது, அன்பை பரிமாறுவதிலாவது ஓரளவு நிதானம் இருக்கிறது. பகைமை வந்து விட்டால் சொல்ல வேண்டியதில்லை. பகைமை வந்து விட்டால், பிடிக்காது வந்து விட்டால், அன்பிலாவது அவங்க என்ன சொல்றாங்க, நட்பு இருக்கும் வரை அவன் இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம அவன் இல்லை, இப்படிலாம் கதை சொல்றாங்க. ஆனால் பகை வந்து விட்டால் அவருடைய பெயரை கேட்டாலே வெறுப்பு. அவன் பேரை சொல்லாதீங்க, என்னால் தாங்க முடியல, அவன் ஜனாசால கூட கலந்தக்கூடாதுன்னு நான் வச்சிருக்கிறேன். பகையிலே அவ்வளவு கடுமையான வெறுப்பினுடைய நிலை இன்றைய உலக வாழ்க்கையிலே. அதனால் சம்பாதித்தது என்ன, உண்டானது என்ன? நிம்மதியாக இருக்கிறீர்களா? அதை கொண்டு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குமா? வெற்றி கிடைக்குமா? இந்த உலக வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை, பயனுள்ள வாழ்க்கை, குறைந்த காலத்தினுடைய இந்த உலகத்தில் பயனுள்ள ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் அன்பை காட்டுவதிலும் சரி, வெறுப்பை காட்டுவதிலும் சரி, அதிலும் நிதானம் வேண்டும். சொன்னாங்க, அது விஷயத்திலையும் நிதானம் வேண்டும் என்று சொன்னார்கள். எத்தனை குடும்பங்களிலே இறந்த தங்களுடைய உறவின் ஜனாசாக்களை பார்க்காத எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது.
எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது அதிலே? அருமையானவர்களே, அதிலே அன்பிலே ஓரளவு நிதானம் காட்டுகிறோம், ஆனால் வெறுப்பை காட்டுவதில் அளவுக்கு மீறிய ஒரு நிலை. பகமை என்று வந்துவிட்டால், பிடிக்காது என்று வந்துவிட்டால் எப்படிப்பட்ட கடுமையான நிலை எடுக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் உலகத்தில் கொடுங்கோலர் என்று அறியப்பட்டவர் தான். கொடுங்கோலர் என்று அறியப்பட்டவர், பல பேருடைய கொலைக்கு காரணமானவர். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர்கள், அவரை பற்றி அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஆள் வந்து பேசுறார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இருக்கிறாரு, மோசமான ஆளுன்னு அவரை பற்றி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஹதரத் இப்னு உமர் தான் சொன்னாங்க, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுமையானவர் தான், அதன் காரணத்தினால் நானும் நீங்களும் அவரை பற்றி கீபத்து பேசுவதை அல்லாஹ் ஹலாலாக்கல்லன்னு சொன்னாங்க. அவர் கொடுமையானவர், அது வேற விஷயம். அதன் காரணத்தினால் அவரை பற்றி நாம் புறம் பேசுவதற்கு, அவரை பற்றி நாம் இப்படி புறம் பேசிக் கொள்வதற்கு அல்லாஹ் ஒன்றும் ஹலாலாக்கல்லன்னு சொன்னாங்க. அதற்கு கூலி அவருக்கு. நாளை அல்லாஹ் மறுமையிலே அவரை எப்படியும் மாற்றி விடலாம். இன்றைக்குள்ள நிலை நாளைக்கு மாறணுங்கிறது சாதாரணமான விஷயம், மாறிவிடலாம். எவ்வளவு பகைமாக இருந்தவர்கள் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார்கள், எவ்வளவு நெருக்கமாக இருந்தவர்கள் எவ்வளவு பகையாக இருக்கிறார்கள். சூழ்நிலை எப்படியும் மாறலாம், இப்படித்தான் இருக்கணுங்கிறதெல்லாம் அல்ல, மாறிவிடலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு விளக்கம் சொன்னார். அதே மாதிரி வெறுப்பை காட்டுவதிலும் அளவு வேண்டும். சொல்லாங்கன்னா குடும்ப வாழ்க்கையில நீங்க கண்ணியமான முறை வாழ்க்கையை அமைச்சுக்கங்க. வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், குடும்பங்களிலேயும் உங்களுக்கு பிடிக்காத விஷயம் இருக்கலாம். பைன் கரிஹத்துமுஹுன்ன, சில காரியங்களை நீங்கள் வெறுத்தாலும் உங்களுக்கு பிடிக்கல, மனசுக்கு ஒத்து வரல என்றாலும் கூட ஃபாசா அன் தக்ரஹு ஷைஅன், அல்லாஹ்வுடைய அருள் வார்த்தை, ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுக்கலாம். வயஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, அல்லாஹ் அதிலே நிரம்ப ஹைரை வைத்திருக்கலாம். நமக்கு என்ன தெரியும்? அதனால் நிரம்ப ஹைரை, நிறைய உயர்வை அல்லாஹ் வைத்திருக்கலாம். உங்கள் மனதிற்கு வெளிப்படையாக அந்த நேரத்தில் பிடிக்கவில்லை என்பதற்காக அளவுக்கு மீறிய பகைமையை காட்டி விடாதீர்கள், நீதம் தவறி விடாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். மக்காவிலே கடுமையான இஸ்லாமிய விரோதி சுஹைல் இப்னு அம்ர், சுஹைல் இருக்கிறார, அந்த ஒப்பந்தம் எழுதுகின்ற நேரத்தில், ஹுதைபியாவினுடைய ஒப்பந்தம் எழுதுகின்ற நேரத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் அழிப்பதற்கு, முகமது ரசூலும் தான் போடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் அழிப்பதற்கு கடும் பகை காட்டியவர். கடும் சொற்களால், கடுமையான வார்த்தைகளால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபிகளுக்கும் வேதனை தந்தவர். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையினுடைய கணம், அந்த வார்த்தையினுடைய வீச்சுக்கள் இருக்கிறதே, உள்ளத்தை ரணப்படுத்திவிடும். அப்படி கடுமையான ஒரு வார்த்தைக்கு ஒரு நிலையில் உள்ளவராக இருந்தார். அவருடைய மகனார் பத்ருடைய கைதியாக பிடிபட்டார். மகன் கைதியாக பிடிபடுகிறார். தன் மகனை விடுவிப்பதற்காக வேண்டி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சுஹைல் வருகிறார். அவங்க பின்னால் இஸ்லாமானாங்க, ஆனா அப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்த வருகிறார்.
இஸ்லாத்தின் மீது பற்றும் அல்லாஹ்வுடைய ஹபீப் மீது தன்னிகர் இல்லாத நேசம் கொண்ட ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தானி யா ரசூலல்லாஹ், தானி யா ரசூலல்லாஹ், அன்சிஉ சனியத்தை சுஹைலின், சுஹைலுடைய முன் பற்களை பூரா உடைச்சு தள்ளுறேன் நான் சொன்னான். அவருடைய முன் பற்களை நான் உடைத்து தள்ளுகிறேன். ஹத்தா லா தகூமு அலைக்க ஹதீபா, நாளைக்கு ஒரு நாள் நின்று ஒரு பேச்சு பேசுறதுக்கு உனக்கு முடியக்கூடாது. என்ன வார்த்தைகளை பேசுகிறார், எவ்வளவு கடுமையான சொற்களை சொல்கிறார். நாளைக்கு ஒரு இடத்துல நின்று அவனால வார்த்தைகளை உதிர்த்து பேசவிடக்கூடாது, பல்வனா சொல் போயிரும் என்கிற நிலையில். அதனால் அப்படி நான் ஆக்கப் போகிறேன். கல்லாயா உமர், ரசூல் சொன்னார்கள், கல்லாயா உமர், உமர் அப்படிங்க சொல்லாதீங்க, அப்படி நீங்கள் சொல்லாதீர்கள். லஅல்ல சுஹைலன் கதன் யகிஃபு மௌகிஃபன் யசுர்ருக, அதே சுஹைலை அல்லாஹ் தஆலா நாளைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சுஹைலா கூட அல்லாஹ் மாத்தலாம்னு சொன்னாங்க. இன்னைக்கு நீங்க வெறுக்கிறீங்க, பகை நினைக்கிறீங்க, நாளைக்கு அவர் உங்களுடைய நேசராக மாறிவிடலாம். ஸல்லல்லாஹு சொன்ன வாக்கு சத்தியமாச்சுன்னு பார்க்கிறோம். பின்னாலே மக்கா முக்கர்ரமாவில் மக்களை எல்லோரையும் தீனில் கொண்டு வருவதற்கும் மார்க்க நிலையிலே அவர்களை ஆக்குவதற்கும் ஸல்லல்லாஹு வஃபாத்தான நேரத்தில் கொதித்திருந்த மக்கமா நகரத்தை அந்த நேரத்தில் ஒரு கட்டுப்பாட்டில் ஆக்கியவர்களும் அதர் சுஹைல் இப்னு அம்ரு தான். அருமையானவர்களே, அதனால எதுவும் மாறலாம், இப்படித்தான் இருக்கணுங்கிறது இல்லை. அதனால் பகையாக இருந்தாலும் வெறுப்பாக இருந்தாலும் அன்பாக இருந்தாலும் நயவஞ்சகத்தனம் காட்ட வேண்டியதில்லை. உளப்பூர்வமான அன்பை காட்ட வேண்டும், உளப்பூர்வமான நிலையில் இருக்க வேண்டும். பகைமை இருந்தாலும் அதிலேயும் நிலையான ஒரு நடுநிலையான ஒரு நிலை வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. நமக்கு பிடிக்காத ஒரு ஆள், ஒரு சைவம் பொருள் சில பேருக்கு பிடிக்கல, சில பேருக்கு அசைவம் பிடிக்கும், சில பேருக்கு சைவம் பிடிக்கும். சில பேருக்கு என்ன செய்யும், நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறார், சைவத்தை தொடவே மாட்டார், சைவத்தை தொடவே மாட்டார். அவர் சொல்றார், ஹஸரத் காய்கறிகள்லாம் ஹைவானாத் சாப்பிடணும், ஹைவானை நாம சாப்பிடணும்னு சொல்வார். காய்கறிகளை எல்லாம் ஹைவான்கள் சாப்பிடும், ஹைவான்களை தான் நாம சாப்பிடணும்னு சொல்லுவார். வித்தியாசமான ஆளு, அப்படி ஒரு பார்வை. அது சொல்வார், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அதை நான் சொல்றான், என்னமில்லாம விளக்கம் சொல்லுவார். அது மாதிரி அவங்க ஏதாவது நமக்கு பிடிக்காத ஒரு பொருளை மற்றவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, மனுஷன் சாப்பிடுவானா இதை அப்படின்னு சொல்றது. எவ்வளவு கோபம் வரும் அவருக்கு. நமக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினாலே அதன் மீது கடும் பகையையும் நம்முடைய வெறுப்பையும் காட்டுவது தவறு. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு யூத பாதிரியாக இருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர். அங்க யூத நிலையில் அவங்க ஒட்டகக்கறி சாப்பிட மாட்டாங்க. இங்க வந்த பிறகு நம்மளே சில பேர் இருக்கிறாங்க, ஹலாலானது தான், ஆனால் சாப்பிட மாட்டாங்க, அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு சிறு வயசுல இருந்தே பழக்கம் இல்லை, எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, வெண்டைக்காய் பிடிக்க சில பேர் இருப்பாங்க. அது மனுஷன் அப்படி சொல்லக்கூடாது, மற்றவர்கள் விரும்பி சாப்பிடலாம். அதற்கு ஹதரத் இவங்க ஈமான் கொண்ட பிறகு அப்துல்லா இப்னு சலாம் எல்லாம் இவங்க ஈமான் கொண்ட பிறகு ஒட்டகக்கறி பரிமாறப்பட்டது. பரிமாறப்பட்டு அவங்க முகத்தில் ஒரு வெறுப்பு தெரிஞ்சிச்சு, முகத்தில் சுளிப்பை காட்டினார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலு ஃபி சில்மி காஃபா, மூமின்களே இஸ்லாத்துல பூரணமா நுழைஞ்சிருங்க. அங்க ஒரு காலம் இங்க ஒரு காலம் கூடாது, இஸ்லாத்துல பூரணமா நுழைங்க, அது உங்களுக்கு ஹலால். அதை ஹலாலான ஒரு பொருளை மற்றவர்கள் சாப்பிடும் பொழுது முகம் சுளிப்பதற்கு என்ன வேலை இருக்கிறது? அதனால இஸ்லாத்தில் நுழையும் பொழுது பூர்ணமா நுழைஞ்சிருங்க அல்லாஹ் தஆலா சொன்னான். எதையுமே வெறுப்பையும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் காட்டக்கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, எந்த காரியமாக இருந்தாலும் அதனால் எந்த ஒரு வெறுப்பின் காரணத்தினால் நீதத்திற்கு மாற்றமாக நடந்துவிடக்கூடாது. ஒரு ஆள் நமக்கு பிடிக்கல, அவங்களுடைய நடவடிக்கை பிடிக்கல, அவங்களுடைய செயல்கள் பிடிக்கல, எல்லாம் இருக்கலாம். ஆனால் நீதத்திற்கு மாற்றமாக ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடாது. குர்ஆன் சொல்கிறது, யா அய்யுஹ லா யஜ்ரிம் வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு வலா யஜ்ரிமன்னக்கும், நீங்கள் பாவம் செய்து விடாதீர்கள். ஒரு சமூகம் அல்லது ஒருவர் பிடிக்கவில்லை என்ற காரணத்தினாலே நீங்கள் அதற்கு எதிராக பாவங்களை செய்துவிட, எதிலு நீதமாக நடங்கள், எதிலு நீதமாக இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு, அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு, சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு வழிகாட்டி தந்தவர்கள் வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வாழ்க்கை பாடத்தில் ஒன்றுதான், எந்த காரியத்திலும் நிதானம், எந்த காரியத்திலும் நில் கவனி செல் என்று சொல்வார்கள், அது மாதிரி நிதானம் வேணும். அந்த காரியத்தில் வந்து நிதானித்து செல்லக்கூடிய, நடுநிலைமையோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு வாழ்க்கையின் பாடமாக கற்றுத் தருகிறார். அல்லாஹ் தஆலா விளங்கும் ஞானத்தை தந்தருள்வானாக. சிறந்த துன்யாவையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக, சிறந்த ஆகிரத்தையும் தருவானாக, சிறந்த தீனையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹ் ரசூல் பொருந்திக் கொள்ளக்கூடிய அந்த சொற்கள், செயல்கள், எண்ணங்கள், அணுகுமுறைகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்தருள்வானாக. விளங்கியோ விளங்காமலோ அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக நம்முடைய நிலைப்பாடுகள் ஆகியிருந்தால் அல்லாஹ் அவைகளை மன்னித்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.